சப்பாத்தி நல்லா இருக்குங்க. அதனால சப்பாத்தி செய்ய போகிறேங்க இன்னைக்கு. மூடி வச்சிடறோம். மூடிக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு வந்து நைஸாக வந்து.
என்னத்தான் உன்னை எண்ணித்தான் உடல் மின்னத்தான் வேதனை பின்ன.
சப்ஸ்கிரைப் பண்ணி. Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வாங்க சூப்பராக வந்து இவ்வளோ முட்டையை வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத பார்க்கலாங்க. சூப்பராக முட்டை குழம்பு தாங்க செய்ய போகிறேன். முட்டை குழம்பு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி நல்லா இருக்குங்க. அதனால சப்பாத்தி செய்ய போகிறேங்க இன்றைக்கி. வாங்க ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நான் சப்பாத்தி செஞ்சால். அதை எப்படி செய்கிறேன் அப்படின்றத பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இதெல்லாம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இன்றைக்கி ஸ்கூல் இருக்குதுங்க. இன்றைக்கி மண்டே வந்து லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணணும். நம்ம கடகடன்னு எழுந்து சமைக்கலாம் வாங்க. முட்டை பார்த்தீங்கன்னா தண்ணியில் வச்சுட்டாங்க, வேகட்டும். உப்பு போட்டு தான் நான் முட்டை வேக வைக்குவேன். அதனால உப்பு போட்டுக்கிறேன். மூடி வச்சிடுறேன். மூடி வச்சு முட்டை நல்லா வேகட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காராமணி வேக வச்சுருக்காங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். போட்டு மூடி வச்சிடுறேன், வேகட்டும். 2 விசில் வச்சேன்னா சூப்பராக வந்து வெந்துடும். சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிக்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா 2 கிலோ அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருக்காங்க. இதில் உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து கலந்துடலாம். உப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாவோட நல்லா ஒன்று சேர்ந்து வந்ததுக்கு அப்புறமா தண்ணி பார்த்தீங்கன்னா சூடு பண்ணி வச்சுருக்காங்க. அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். கை பொறுக்கிற அளவுக்கு தண்ணி சூடாக இருந்தால் போதும். அந்த தண்ணி ஊற்றி நல்லா வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது போல் வெது வெதுப்பான தண்ணி போட்டு நம்ம மாவு பிசையும்போது பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதனால தான் தண்ணி போடுறது. எண்ணெய் வேணும்னா நீங்கள் இப்போ கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக தான் நான் போட்டுட்டு மேலே மாவு மேலே வந்து எண்ணெய் போட்டுட்டு மூடி வச்சிருவேன். கை வச்சு நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சிக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் போட்டுக்க போகிறோம். மாவுக்கு மேலே வந்து சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் வந்து மாவு வந்து காயாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
எண்ணெய்லாம் போட்டு இது போல் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு செய்கிற வரைக்கும் நல்லா வந்து ஊறட்டுங்க. குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ வாங்க முட்டை குழம்புக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அது எப்படி அரைக்கலான்றதை பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்துக்கிறேன் மிக்ஸி ஜாரில். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளி எடுத்துருக்காங்க. இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தக்காளி சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துக்கிறாங்க. ஒரு தேங்காய் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அது எல்லாமே சேர்த்துக்கிறாங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது சேர்த்துக்கிறேன். இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க. இப்போ இந்த மசாலாவெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு வந்து நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். எப்படி அரைக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ வாங்க முட்டை குழம்பு செஞ்சுக்கலாங்க. இந்த கடாயில் பார்த்தீங்கன்னா நான் சுண்டல் தாளிச்சிக்க போகிறேன். எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. சுண்டலுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தா போதும். இப்போ குழம்புக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கடுகு சேர்த்துக்கிறேங்க. முட்டை குழம்புக்கும் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. இதுக்கப்புறம் வெங்காயமும் இது கூடவே சேர்த்துடலாம். முட்டை குழம்பு பார்த்தீங்கன்னா கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இதுலேயும் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சுண்டலையும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம சுண்டலையும் பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம், அதனால கொஞ்சமாக மட்டும் போட்டுக்கிறேங்க. போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வதங்கிடுச்சுங்க முட்டை குழம்புக்கு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேங்க. இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கட்டுங்க. இந்த பக்கம் சுண்டலுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம பச்சை மிளகாய் போட்டு வதக்கும் போது பார்த்தீங்கன்னா காரம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. தோலோட தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தோல் வேணான்னா தோலை வந்து சீவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாங்க. தோலோட போட்டால் எனக்கு பிடிக்கும், அதனால நான் தோலோட கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு வதங்கிச்சுல அதிலே சேர்த்துக்கலாம்.
நான் இன்றைக்கி 4 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்துக்கிறாங்க. நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலர்லாம் மாறி சூப்பராக வந்து வதங்கி வரணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுண்டலுக்கு வந்து நல்லா வந்து வெங்காயம் வதங்கியாச்சு. இந்த வெங்காயத்தோடவே பார்த்தீங்கன்னா நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலை வந்து இப்படியே சேர்த்துக்காம கையில் இது போல் நல்லா வந்து பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சுண்டல் பார்த்தீங்கன்னா வேக வச்சு வச்சுருந்தாங்க. 2 விசில் போட்டு இந்த அளவுக்கு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா இதுலேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்ச நேரம் இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி வரட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து வதங்க ஆரம்பிச்சிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, சுண்டல் ரெடிங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஒரு வாட்டி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பராக வந்து காராமணி சுண்டல் வந்து ரெடிங்க. ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். சுண்டல் வந்து பார்த்தீங்கன்னா தாளிச்சு எடுத்துட்டு உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் போட்டு கூட இறக்கிக்கோங்க. நான் தேங்காய்லாம் எதுவும் சேர்த்துக்கலைங்க, சிம்பிளாக செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து கலர் மாதிரி வதங்கி வரணுங்க. வந்ததுக்கு அப்புறமா மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. இந்த மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ரெடி பண்ண மசாலா தாங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து கலந்துடலாம். மிளகாய் தூள் தீயாமல் பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணுங்க. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாங்க. குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸி ஜாரையும் பார்த்தீங்கன்னா அலசி தண்ணி சேர்த்துக்கிறாங்க. தண்ணி வந்து இந்த அளவுக்கு வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. குழம்பு வந்து நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம முட்டை சேர்த்து இறக்க போகிறோம். குழம்பு கொதிக்கிட்டோம். முட்டை பார்த்தீங்கன்னா இது போல் வந்து கட் பண்ணி போட்டுக்கிறாங்க. அப்போ தான் வந்து குழம்பெல்லாம் இந்த முட்டைக்குள்ளே போய் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லா முட்டையும் பார்த்தீங்கன்னா இதே போல் கட் பண்ணிக்கிறேன்.
முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டேன். கட் பண்ண முட்டையை வந்து இந்த குழம்புல சேர்த்துடலாங்க. இந்த முட்டை குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், முட்டையெல்லாம் சேர்த்துட்டேன். ஒரு வாட்டி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இட்லி பார்த்தீங்கன்னா ஊற்றி வச்சுட்டாங்க. இட்லி தான் இன்றைக்கி, அதனால இட்லி ஊற்றி வச்சுட்டேன். நல்லா சாஃப்டாக இருக்கும் இட்லி. மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு மேலே புதினா சேர்த்துக்கிறாங்க. புதினா வந்து ரொம்பவே ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்றைக்கி புதினா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வந்து குழம்பு வந்து ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா ஆஃப் பண்ணி இறக்கிட வேண்டியது தான். கொதிக்கிட்டோம். முட்டை குழம்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இந்த முட்டை குழம்புக்கு சப்பாத்தி வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த முட்டை குழம்பு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தியும் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. மேலே வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் போட்டுக்கிறேன். போட்டுட்டு திருப்பிக்கிறேன். நல்லா வந்து மொருவில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த முட்டை குழம்பு பார்க்கறதுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த முட்டை குழம்பு. உருளைக்கிழங்கு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்காம கூட இது வெறும் முட்டை மட்டும் கூட போட்டு செய்யலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். சமையல் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ரெடி பண்ணிட்டேங்க. சப்பாத்தி மட்டும் தான் சுட வேண்டியது இருக்குது. அது அப்படியே போக போக சுட்டுக்கலாங்க. குட்டீஸ் வந்து சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி என்னென்ன சமையல் சமைச்சுக்கிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், சப்பாத்தி செஞ்சு வச்சுருக்காங்க. சப்பாத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. பிக்சரே எப்படி பூ மாதிரி பீது பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு குழம்பு வச்சுருந்தோம்ல, உருளைக்கிழங்கு முட்டையெல்லாம் போட்டு குழம்பு செஞ்சுருந்தோம், அது இருக்குதுங்க. சுண்டல் வந்து தாளிச்சு வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ரசங்க, சாதம். இது பார்த்தீங்கன்னா போட்டி குழம்புங்க. நேற்று சண்டே வந்து போட்டி குழம்பு செஞ்சுருந்தோம், அந்த குழம்பும் கொஞ்சம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை தேங்காய்லாம் போட்டு எப்பயும் போல் சட்னி செஞ்சுட்டாங்க. இட்லி செஞ்சுருக்கேன். இட்லி வந்து எதுக்காக செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து அந்த அளவுக்கு வந்து எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. குட்டீஸ் எல்லாம் சாப்பிடுவாங்க, பெரியவங்க வந்து அந்த அளவுக்கு சாப்பிட்டு பழக்கம் இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் சப்பாத்தி செஞ்சுட்டு அவங்களுக்காக இட்லி செஞ்சுருக்காங்க. உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம சமையல் செய் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.